குறுநிலை நோக்கி நெருநிலை ஆய்ந்தே அருளை இயலால் ஐம்புலன் ஐம்பொறி சீர்நெறி நோக்கிச் சீரறி ஒற்றே தேர்நெறி ஆய்ந்தே பேரறி ஓங்கி நேர்நெறி ஆற்றலால் கூரறி உணர்வால் ஓர்நெறி நுட்பம் ஒங்குறுங் கலைநிலை இயலுறும் ஒளிமதி மயிலற வோர்ந்து செயலுறும் ஆக்கச் சீர்நெறி யோர்ந்து ஊக்கமும் உணர்வும் ஒருங்குறும் உழைப்பால் நோக்கமும் நுண்மதி மாறா இயல்பால் தேக்கமும் தெளிவும் செறிவுற ஆய்ந்தே ஆக்கங் கூட்டும் அறிவியல் மெய்க்கலை கலைநிலை கணிநிலை காலந் தேர்ந்தே நிலைநெறி எண்ணிலை நெறிப்படத் தேர்ந்தே எண்மூ வியல் நெறி எண்களை நோக்கி உள்முகம் கண்டே விண்முகம் நோக்கி அகவின் புறவின் நுழைநிலை கலைத்திறன் அகத்துணர் ஒன்றே மிகுபே அறிவால் ஊழை வெல்லும் உறுதியும் நல்கி பாழை நீக்கும் பான்புயர் ஓங்கி ஆழ்மதி அரிமதி அகல்மதி இயலாய் வாழ்மதி கலைத்திறன் வளர்க்குமா நெறியே. குறுநிலை நோக்கி நெருநிலை ஆய்ந்தே அருளை இயலால் ஐம்புலன் ஐம்பொறி சீர்நெறி நோக்கிச் சீரறி ஒற்றே தேர்நெறி ஆய்ந்தே பேரறி ஓங்கி நேர்நெறி ஆற்றலால் கூரறி உணர்வால் ஓர்நெறி நுட்பம் ஒங்குறுங் கலைநிலை இயலுறும் ஒளிமதி மயிலற வோர்ந்து செயலுறும் ஆக்கச் சீர்நெறி யோர்ந்து ஊக்கமும் உணர்வும் ஒருங்குறும் உழைப்பால் நோக்கமும் நுண்மதி மாறா இயல்பால் தேக்கமும் தெளிவும் செறிவுற ஆய்ந்தே ஆக்கங் கூட்டும் அறிவியல் மெய்க்கலை கலைநிலை கணிநிலை காலந் தேர்ந்தே நிலைநெறி எண்ணிலை நெறிப்படத் தேர்ந்தே எண்மூ வியல் நெறி எண்களை நோக்கி உள்முகம் கண்டே விண்முகம் நோக்கி அகவின் புறவின் நுழைநிலை கலைத்திறன் அகத்துணர் ஒன்றே மிகுபே ரறிவால் ஊழை வெல்லும் உறுதியும் நல்கி பாழை நீக்கும் பான்புயர் ஓங்கி ஆழ்மதி அரிமதி அகல்மதி இயலாய் வாழ்மதி கலைத்திறன் வளர்க்குமா நெறியே. குறுநிலை நோக்கி நெருநிலை ஆய்ந்தே அருளை இயலால் ஐம்புலன் ஐம்பொறி சீர்நெறி நோக்கிச் சீரறி ஒற்றே தேர்நெறி ஆய்ந்தே பேரறி ஓங்கி நேர்நெறி ஆற்றலால் கூரறி உணர்வால் ஓர்நெறி நுட்பம் ஒங்குறுங் கலைநிலை இயலுறும் ஒளிமதி மயிலற வோர்ந்து செயலுறும் ஆக்கச் சீர்நெறி யோர்ந்து. குறுநிலை நோக்கி நெருநிலை ஆய்ந்தே அருளை இயலால் ஐம்புலன் ஐம்பொறி சீர்நெறி நோக்கிச் சீரறி ஒற்றே தேர்நெறி ஆய்ந்தே பேரறி ஓங்கி நேர்நெறி ஆற்றலால் கூரறி உணர்வால் ஓர்நெறி நுட்பம் ஒங்குறுங் கலைநிலை இயலுறும் ஒளிமதி மயிலற வோர்ந்து செயலுறும் ஆக்கச் சீர்நெறி யோர்ந்து. ஊக்கமும் உணர்வும் ஒருங்குறும் உழைப்பால் நோக்கமும் நுண்மதி மாறா இயல்பால் தேக்கமும் தெளிவும் செறிவுற ஆய்ந்தே ஆக்கங் கூட்டும் அறிவியல் மெய்க்கலை கலைநிலை கணிநிலை காலந் தேர்ந்தே நிலைநெறி எண்ணிலை நெறிப்படத் தேர்ந்தே எண்மூ வியல் நெறி எண்களை நோக்கி உள்முகம் கண்டே விண்முகம் நோக்கி ஊக்கமும் உணர்வும் ஒருங்குறும் உழைப்பால் நோக்கமும் நுண்மதி மாறா இயல்பால் தேக்கமும் தெளிவும் செறிவுற ஆய்ந்தே ஆக்கங் கூட்டும் அறிவியல் மெய்க்கலை கலைநிலை கணிநிலை காலந் தேர்ந்தே நிலைநெறி எண்ணிலை நெறிப்படத் தேர்ந்தே எண்மூ வியல் நெறி எண்களை நோக்கி உள்முகங் கண்டே விண்முகம் நோக்கி. அகவின் புறவின் நுழைநிலை கலைத்திறன் அகத்துணர் ஒன்றே மிகுபே ரறிவால் ஊழை வெல்லும் உறுதியும் நல்கி பாழை நீக்கும் பான்புயர் ஓங்கி ஆழ்மதி அரிமதி அகல்மதி இயலாய் வாழ்மதி கலைத்திறன் வளர்க்குமா நெறியே. அகவின் புறவின் நுழைநிலை கலைத்திறன் அகத்துணர் ஒன்றே மிகுபே ரறிவால் ஊழை வெல்லும் உறுதியும் நல்கி பாழை நீக்கும் பான்புயர் ஓங்கி ஆழ்மதி அரிமதி அகல்மதி இயலாய் வாழ்மதி கலைத்திறன் வளர்க்குமா நெறியே.